ஆமாங்க, அவர் 7 தடவை ப்ரெக்னென்ட் பண்ணியிருக்காருன்றது ஒரு ஆணுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கர்வம் தானே. அவர் எதையுமே சாதிக்கலன்னு சொல்கிறீங்க, பாருங்களேன் இப்படி சாதிச்சிருக்காருன்னு. கேட்டால் எலெக்ஷனில் என்ன சாதிச்சாருனாக்கா ஒரு தேர்தல் கூட டெபாசிட் வாங்காமல் சாதிச்சிருக்காருல்ல, அந்த சாதனை அவர் தானே பண்ணியிருக்காரு. 20 தேர்தலுக்கு மேலே நின்று இருக்காரு, ஒரு தேர்தலில் கூட டெபாசிட் வாங்கல, அந்த சாதனையை அவர் தான் பண்ணியிருக்காரு. 7 தடவை கர்ப்பம் தரிச்சிருக்காங்க, ஒரு தடவை கூட புள்ள பெக்கலை. ஏன்னா ஒரு கருக்கலைப்புக்கு அப்புறமே ஒரு 2-3 மாதத்துக்கு அவங்களுக்கு உடல்நிலை இதாகவே இருக்காது. பல சமயங்களை பார்த்துருக்கோம். ஒரு வழியில் பார்த்தா அதுக்கு பாசிபிலிட்டிஸ் உண்டு. இடைவிடாமல் அதே வேலையாக இருந்திருக்கான்னு சொல்லலாம். அவ்வளோதான், அதுதான் எடுத்துக்கணும். இதை அந்த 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 பெண்ணும் அதை மறுக்கலை. எப்போதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து விளம்பரம் குறையும் போதெல்லாம் vijayalakshmi வருவாங்க. அப்போ வந்து என்னை கெடுத்து விட்டாருன்னு போவாங்க. உடனே கோர்ட்டு கேஸுன்னு சொல்லி அது மறுபடியும் பிக்கப் ஆனப்போ மறுபடியும் காண போயிடுவாங்க. நான் கூட தான் கொடுத்தேன். ஃப்ரெஞ்சு படம் பார்த்தேங்க. ஃப்ரெஞ்சு படத்தில் அந்த மாதிரி நடிச்சது. நான் 3 தடவை பார்த்தேன். 3 தடவை ஒவ்வொரு தடவை 100 ரூபா டிக்கெட்டு, 300 ரூபா என் காசு போயிருக்குது அந்த அம்மாவுக்கு.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். இந்த சீமானுக்கும் பிரபல நடிகைக்கும் வந்து ஒரு கான்ட்ரவர்சி வந்து போயிட்டு இருக்கு. அதில் வந்து அந்த நடிகை வந்து சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வருஷத்துக்கு வந்து 7 முறை நான் வந்து கருக்கலைப்பு பண்ணேன் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. இது தொடர்பாக seeman அவர்கள்ட்ட கேட்கும்போது அவர் சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அப்போ நான் தான் சாதனையாளர் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. இதில் என்ன அப்படின்னா, வருஷத்துக்கு 7 தடவை கரு உண்டாகிறதும் அதை கலைக்கிறதும் பாசிபிளா?
மருத்துவ ரீதியாக அது அவ்வளோ சுலபம் இல்லை.
ஆ
ஏன்னா ஒரு கருக்கலைப்புக்கு அப்புறமே ஒரு 2-3 மாதத்துக்கு அவங்களுக்கு உடல்நிலை இதாகவே இருக்காது. பல சமயங்களை பார்த்துருக்கோம். அது முதல் குழந்தை டெலிவரி ஆகி பால் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போதே அடுத்த கர்ப்பம் தெரிக்கிறத நாங்கள் பார்த்துருக்கோம். முதல் குழந்தை வந்து பால் மறக்கிறதுக்குள்ள அடுத்த குழந்தை பிறக்கிறதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. அது ஒரு வழியில் பார்த்தா அதுக்கு பாசிபிலிட்டிஸ் உண்டு. இடைவிடாமல் அதே வேலையாக இருந்திருக்கான்னு சொல்லலாம். அவ்வளோதான், அப்படி தான் எடுத்துக்கணும். இதை அந்த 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 பெண்ணும் அதை மறுக்கலை, அந்த பெண்ணும் அதை மறுக்கலை. அதனால் அவங்க ரெண்டு பேரும் மனமொத்தம் தம்பதிகளாக இருந்தாங்கிறதுக்கு இது ஒரு அடையாளம்.
ஓகே.
அவ்வளோதான் சொல்ல முடியும். இதில் வந்து முடியுமா முடியாதாங்கிறத விட அந்த அளவுக்கு அவங்க அந்யோன்யமாக வாழ்ந்துருக்காங்கன்னு தெரியும். அவ்வளோதான். ஏன்னா அந்த பெண்ணும் சொல்கிறாங்க, அவரும் சொல்கிறார், ஆமான்றாரு. ரெண்டு பேரும் அந்யோன்யமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள சண்டை நடக்கிறதா ஒரு செய்தியை வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுவே என்னை பொறுத்த ஒரு நாடகமாக தான் படுது. அவருக்கு ஒரு விளம்பரம் கொடுக்கறதுக்காக இப்போ ஏதோ ஒரு செய்தியை எடுத்து ஒரு வாரத்துக்கு பேசுவீங்க இல்லையா, seeman seeman பேர் அடிபடும் இல்லையா, இப்படி ஒரு விளம்பரம் அவர் தேடுறாரு. அது அந்த அம்மா அதுக்காக ஹெல்ப் பண்ணுது. இது மாதிரி இந்த செய்தியை போட்டு போட்டு seeman வந்து செய்திகள்லேருந்து அடிபடாமல் போயிடக்கூடாது, செய்திகளில் அவர் இருந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு அந்த செய்திகளை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அவ்வளோதான். இது விளம்பர யுக்தி.
ஒரு முறை கரு உண்டாகி அதை கலைச்சாலே வந்து உடம்பு வந்து ஒரு வழி பண்ணிரும். 7 முறை அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு?
அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். இந்த மாதிரியான 1000 கேள்வி கேட்கும்போது seeman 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 ஒரு 100 தடவை சொல்லுவீங்க இல்லையா, விளம்பரம். அதுதான் காரணம்.
ஓகே.
அதுக்காக பேசுறது தான். 7 முறை கருக்கழிச்சாங்கன்னாக்கா அந்த மாதிரி என்ன தோய்ஞ்சு போய் இதாக இருக்கணும், அது மூஞ்செல்லாம் மாறி இருக்கும். ஒரு பிரபல நடிகை சொன்னால் அப்புறம் விசாகா கமிட்டி மூதாட்டிகள்லாம் வந்துடுவாங்க சண்டைக்கு. அது யோசனையாக இருக்கு. ஒரு பிரபலம் வந்து கரு சிதைவு 2-3 தடவை பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுடைய எதிர்காலம் அதில் போச்சு. அவங்க அந்த திரையில் வரும்போது கிளவி கிளவின்னு கத்த ஆரம்பித்தாங்க. அவங்க எதிர்காலமே போச்சு. ஒரு தடவை கரு கலைச்சாலே முகத்தில் இருக்கிற பொலிவு போயிடும். டெலிவரி ஆகி குழந்தை பெக்கும்போது ஒரு முதல் குழந்தைக்கு வந்து முகத்தில் ஒரு தேஜஸ் ஒன்று, தாய்மையினுடைய அழகு வந்து வரும். கருக்கலைப்பெல்லாம் பண்ணும்போது முகத்தில் இருக்கிற அந்த இதெல்லாம், அந்த கலையான அந்த முகம் போயிடும், ஒரு தொய்வு வந்துடும் முகத்தில், மூஞ்சே மாறிடும். அதனால தான் இந்த மாதிரி பிரபலங்கள் பல பேர் வந்து காணாமல் போகிறதுக்கு காரணம் அடிக்கடி கருக்கலைப்பு பண்ணுறது.
இது சம்மந்தமா seeman அவர்கள்ட்ட கேட்கும்போது நான் தான் சாதனையாளன் அப்படின்னு வந்து சொல்றாரு. அது எப்படி?
ஆமாங்க, அவர் 7 தடவை ப்ரெக்னென்ட் பண்ணியிருக்காருன்றது ஒரு ஆணுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கர்வம் தானே. அவர் ஆணான்னு ஒரு கேள்விக்கு பதில் வந்துருச்சு இல்லை, அவர் தான் ஆணு.
இது சாதனையா அப்படின்ட்டு அடுத்த ஒரு கேள்வி வருதுல்ல.
இப்படிப்பட்ட சாதனை அவர் செய்ய, அவர் எதையுமே சாதிக்கலைன்னு சொல்கிறீங்க. பாருங்களேன், இப்படி சாதிச்சிருக்காருல்ல. கேட்டால் எலெக்ஷனில் என்ன சாதிச்சார்னாக்கா ஒரு தேர்தல் கூட டெபாசிட் வாங்காமல் சாதிச்சிருக்காருல்ல. அந்த சாதனையை ஒரு தடவை பண்ணியிருக்காரு. 20 தேர்தலுக்கு மேலே நின்று இருக்கார், ஒரு தேர்தலில் கூட டெபாசிட் வாங்கல, அந்த சாதனையை அவர் தான் பண்ணியிருக்காரு. 7 தடவை கர்ப்பம் தரிச்சிருக்காங்க, ஒரு தடவை கூட புள்ள பெக்கலை. எல்லாம் ஒன்று தான். தேர்தல் என்னன்னு டெபாசிட் கிடைக்காது, கர்ப்பம் தரிச்சாங்க குழந்தை பிறக்காது, சாதனை அளத்தார், அவ்வளோதான். அதை தான் அவர் சொல்லியிருக்காரு.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ ஒரு கரு உண்டாகுது, அதை வந்து அபார்ட் பண்றோம் அப்படின்னா ஒரு 6 மாசம் வரைக்கும் எந்த விதமான உடல் உறவுகளுமே இருக்கக்கூடாது அப்படின்ட்டு
அப்படின்னு நாங்கள் அட்வைஸ் பண்ணுவோங்க. யார் கேட்டிருக்கா?
ஆ.
அதாவது குழந்தை பிறக்குங்க, குழந்தை பிறந்தோடனே அப்பா பால் மறக்கிறவர்களும் வீட்டில் இருக்கிற பெண்களே சொல்லுவாங்க, குழந்தை பால் குடிச்சிக்கிட்டு இருக்குது, 6 மாதமாக பால் குடிக்க, அது வரலும் கொஞ்சம் பேசாமல் இருக்குன்னு சொல்லி தாயே ஏற்றுக்க மாட்டாங்க. பொதுவாக பெண்கள் வந்து புள்ள இருக்குது இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்களே ஒதுங்கி இருப்பாங்க. அதையும் தாண்டி அடுத்து அந்த பால் மறக்கிறதுக்கு முன்னாடி அடுத்த ப்ரெக்னென்சி ஆனவங்கெல்லாம் இருக்காங்க. என்னுடைய கல்லூரி மாணவர்கள் கூட படித்தவங்கள வீட்டில் அதெல்லாம் நடந்துருக்கு.
அடுத்த குழந்தைக்கு அந்த குழந்தை பால் மறக்கிறதுக்கு கூட அடுத்த குழந்தை உருவாயிடுச்சு.
ம்.
இந்த குழந்தைக்கு 11 மாதம்தான் அடுத்த டெலிவரி நடந்துருச்சு. முதல் ஆண்டு கொண்டாடல, முதல் வயசு பிறந்த நாள் கூட முதல் குழந்தைக்கு கொண்டாடல, ரெண்டாவது குழந்தை பிறந்துருச்சு.
ஓகே.
அது நிறையா இருந்தது, எங்கள் குடும்பத்திலே இருந்திருக்கு.
இப்போ இந்த மாதிரி பர்சனல் விஷயங்கள்லாம் சீமானுக்கு வந்து பொது வாழ்க்கையில வரும்போது, பொது இடங்களுக்கு வரும்போது அரசியல் ரீதியா பின்னடைவு அப்படிங்கிற மாதிரி வருமா?
அரசியல் ரீதியாக பின்னடைவு வருமா என்னங்கிறது தெரியாது. சில பெண்கள் வந்து எவ்வளோ ஆண்மை பாரு, எவ்வளோ ஆம்பளையாக இருக்கான் பாரு அப்படிங்கிற மாதிரியான அந்த அந்த இது கூட அது வரலாம் இல்லை. ஒரு ஆம்பளைன்னா இவரெல்லாம் ஆம்பளை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அட்ராக்ஷன் அவருக்கு வரலாம். அதை ரசிக்கிற பெண்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு அதெல்லாம் வரலாம். ஆனால் இப்போ இதுதான் நான் சொன்னது தான். தேர்தலில் வந்து ஒரு 20 தேர்தலில் நின்னா கூட ஒரு இடத்துல கூட டெபாசிட் வாங்காமல் ஒரு சாதனை பண்ணார். 7 முறை கர்ப்பம் தரித்தாலும் குழந்தையை பெக்காமல் ஒரு சாதனை பண்ணியிருக்காரு. 2 இடத்துலையும் ஒரே மாதிரி அந்த சாதனைக்கெல்லாம் அவர் இருக்கார். அதை ரசிக்கிறவங்க இருப்பாங்க, அதை ரசிக்கிறத வச்சுட்டு அவர் ஓட்டலாம்.
இந்த 7 முறை கருக்கலைப்பு செஞ்சா உடல்ல வந்து எந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் வந்து கிரியேட் ஆகும்?
தளர்ந்து போவங்க உடம்பு. அதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். உடம்பு தளர்ந்து போகும், என்னத்துங்க ஆகுறது? கருக்கலைவுங்கிறது ஒரு உயிரை நீங்கள் கொல்றீங்க. அந்த உயிரை உருவாக்குறதுக்கு ஹார்மோனல் சேஞ்சஸ் வருது. அதுக்கு தகுந்த மாதிரி யூட்ரஸ் மாறுது, யூட்ரஸினுடைய ஷேப்பு மாறுது, அதான் கருப்பையினுடைய சைஸ் மாறுது. அந்த குழந்தையை ஏற்றுக்கிறதுக்காக அது விரிஞ்சிருக்குது. அந்த குழந்தைய கலைச்சி எடுத்து பண்ணும்போது அதுக்காக அந்த எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி கருப்பையினுடைய உள்பகுதியெல்லாம் வந்து அதுக்கான முறையில் குழந்தைய உருவாக்குறதுக்கான அந்த ஃப்ளோரான்னு சொல்லுவோம், இன்ட்ரெஸ்ட் அது யுட்ரைன் ஃப்ளோரா, அதை எல்லாமே மாறி எல்லாம் ரெடியாக இருக்கும்போது அந்த கருவை அழிச்சிங்கன்னா அந்த யூட்ரஸ் மறுபடியும் சுருங்கணும். சுருங்கி மறுபடியும் அந்த வயிறு அவ்வளோ தூரம் பெருசானது இறங்கணும். அந்த தூரம் அந்த அளவுக்கு சதையெல்லாம் இருந்தது, அந்த சதையெல்லாம் வத்தணும். இவ்வளோலாம் வர ஆரம்பிக்கும். இவ்வளவும் அந்த ஒரு சாப்பிட்ட சாப்பாடு பூரா அந்த தளர்ச்சியில் போயிடும். குழந்தைய நார்மலாகவே பிறந்தா என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுடைய இதில் ஒரு குழந்தையை பெற்றால் அவளுக்கு 3 வருடம் ஆயுள் அம்மாவுக்கு குறையுதுன்னு 3 வருஷம் ஆயுளை கொடுத்து தான் ஒரு குழந்தைய பெக்கிறாங்கிறது தான் தாய்க்கு இது இருக்கிற இது. எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் கொண்டு போய் படுத்தோம். அப்போ ஹாஸ்பிட்டலில். அப்போ வந்து இதெல்லாம் இந்த பெரிய பெரிய மருத்துவமனைகள்லாம் அப்புறம் நர்சிங் ஹோமெல்லாம் கிடையாது. அன்னைக்கு இருந்தது வந்து வெள்ளூர் சிஎம்சி மருத்துவமனை தான் அன்றைக்கி பெரிய ஆஸ்பத்திரி. அங்கே கொண்டு போய் அட்மிட் பண்ணும்போது நான் தான் அப்போ நான் மருத்துவக் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கேன். படிச்சுக்கிட்டு இருக்கும்போது கூட நான் தான் இருந்தேன். அப்போது கேட்குறாரு, எத்தனை உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க? 7 குழந்தைங்க அப்படின்னு. நான் தான் சார் கடைசி அப்படின்னு. ஒரு குழந்தைக்கு 3 வருஷம் போட்டிங்கன்னா கூட 7 3 21 வருஷம் அவங்களுடைய வாழ்க்கை போயிடுச்சு. அவங்க அப்போ அவங்க இறக்கும் தருவாயில் அவங்களுடைய வயசு வந்து 63. 63ஓட 21 கூட்டினா அவங்களுடைய 84 வயசுன்னு கணக்கு அப்படின்னார்.
ஜான்சன் அவர் தான் பார்த்தார். அவர் தான் சொன்னார், ஒரு பெண் வந்து ஒரு டெலிவரி பண்ணுறாங்கன்னா 3 வருஷம் ஆயுள அந்த குழந்தைக்கு அவ கொடுக்குறான்னு அர்த்தம். 7 குழந்தைங்க பெற்றிருக்காங்கன்னா 21 வருஷம் தன்னுடைய ஆயுளை அவங்களுக்கு கொடுத்து இது பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி கணக்கெல்லாம் போட்டிங்கன்னா கருச்சிதைவில் அட்லீஸ்ட் ஒரு 2 வருஷம் வாழ்க்கை போயிடும்.
ம்.
சிதைக்கிறதுனால வந்து ஒரு விபத்தை உண்டாக்குறீங்க. இயற்கையான இதாக இருந்தாக்கா பரவாயில்ல, ஒரு விபத்தை உண்டாக்கி கொண்டு போகிறீங்க. அந்த விபத்துக்கு தகுந்த மாதிரி சேதாரம் பாடியில் ஏற்படும், உடம்புல ஏற்படும். அந்த தளர்ச்சியெல்லாம் உடம்புல தேரும். அப்படி பார்க்கும்போது 7 தடவை பண்ணியிருக்காங்கன்னா அந்த பெண்ணுக்கு என்ன இருக்குது? அந்த யூட்ரஸையே எடுத்துகிட்ருப்பாங்க.
சார், இப்போது நயன்தாரா இருக்காங்கல்ல, அவங்க வந்து குழந்தைய பெற்றுக்கல, அதாவது விந்தணுக்கள் மூலியமாக இன்னொருத்தவங்களுடைய உடம்பை செலுத்தி தான் வந்து குழந்தை பெற்றுக்கிறாங்க அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. இப்போ நடிகை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் வந்து முகப்பொலிவு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். குழந்தை பெற்றுக்கிட்டோம் அப்படின்னா அந்த முக அழகு போகும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான விஷயத்த மாற்றிக்கிறாங்களா?
அது அவங்கள தான் கேட்கணும்.
ம். இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல அந்த முகப்பொலிவு மாறும்ட்டு.
அது அவங்க அதான் அதை நடிகைகள்னு சொல்லும்போது விசாகா கமிட்டி ஆளுங்கெல்லாம் வந்து சண்டைக்கு வருவாங்க. அதனால் அந்த விவகாரமே வேண்டாம்.
இல்லை, மருத்துவ ரீதியாக தான் இந்த ஒரு சந்தேகத்தை கேட்குறேன்.
மருத்துவ ரீதியாக கேட்டிங்கனாக்கா அது சரகேட் மதருக்கு கொடுக்கறதுக்கு இது மாத்திரம் காரணம் இல்லை. இவங்களுடைய கருப்பை வந்து சரியாக இருக்காது. இவங்களுடைய இதில் வந்து அந்த கருவை உள்ளே வச்சோம்னா இன்ஃபன்டைல் யூட்ரஸ்ன்னு சொல்லுவோம். குழந்தைகளுக்கு இருக்கிற கருப்பையே வளர்ந்த பெண்ணுக்கும் இருக்கும். அது வந்து குழந்தை உருவான உடனே இவ்வளோண்டு தான் கருப்பை, கை சைஸ் தான் இருக்கும். குழந்தை உருவானவுடனே அது அப்படியே அந்த குழந்தை சைஸுக்கு அது விரிஞ்சிக்கிட்டே வரும். ஒரு குழந்தையை தாங்குற அளவு. அதனால தான் வயிறு உப்புறது. அந்த அளவுக்கு அது விரிஞ்சிக்கிட்டு வரணும். அப்படி விரிஞ்சிக்கிட்டு வர்ற சக்தியோடு தான் கருப்பை உருவாகும். சில பெண்களுக்கு வந்து அந்த மாதிரி அந்த சக்தி இருக்காது. குழந்தை உருவாயிடும், உள்ளே வந்து அந்த குழந்தை பெருசாக ஆக அது விரியாது, விரியாதுன்னு அந்த குழந்தை இறந்து போகும். அது மாதிரியான இன்ஃபர்டைல் யூட்ரஸ் இருக்கிற பெண்களுக்கு வந்து கரு தரிச்சாலும் குழந்தைய கரு சிதைவு ஏற்பட்டு குழந்தை இறந்துடும். அது மாதிரி தாய்மார்களுக்கு நீங்கள் வாடகை தாயை பார்த்துக்குங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். அது மாதிரி போயிடும்.
பட் ஒரு முதுமை வந்து முகத்தில் ஏற்படும் அப்படிங்கிறது உண்மைதானா?
அந்த இயற்கையை வந்து நீங்கள் வெல்ல முடியாதுங்க. இப்போ நமக்கு என்ன குழந்தைய பெக்கிறோம், நம்ம மூஞ்சில் இப்போ பொலிவு போயிடுறதில்ல. உழைக்க உழைக்க உடம்பு தேஞ்சு தான் போகும். ஆஃப்டர் ஆல் சதை தேயத்தான் போகும். குழந்தை பெக்கிறது இல்லைங்கிறதுல நான் தான் சொன்னேனே, ஒரு தாய் வந்து ஒரு குழந்தைய பெற்றான்னா அவளுடைய ஆயுசில் 3 வருஷம் போகுது. 3 வருஷம் கிழவாய் ஆகிடுறா. அதான் கணக்கு.
இன்னொரு விஷயம், இவங்க வந்து சேர்ந்து நாடகம் நடத்துகிறாங்க அப்படின்ட்டு வந்து சொல்கிறீங்கல்ல, சீமானும் இப்போ அந்த பிரபல நடிகையும், ஏன் அந்த நாடகத்தினால அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது?
இதை இப்போ இவ்வளோ நேரம் அதை பற்றி தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
விளம்பரம் மட்டும் போதுமானதா?
அந்த விளம்பரத்தில் தான் அவர் அரசியல் நடத்துகிறாரு.
ம்.
இல்லாட்டி இப்போ அடுத்த தேர்தல் வர வர அவருக்கு பேசுறது பாயிண்ட்டே இல்லை. இப்போ இதை வச்சு போயிட்டே இருக்கீங்கல்ல. ஒரு போராட்டம் நடத்தினாரா எதா நடத்தினாரா இதை வச்சுக்கிட்டு அவரை பற்றி செய்தி தினம் போட்டுக்கிட்டு இருக்கீங்கல்ல.
ம்.
செய்திகள் அடிபட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற அந்த சினிமாக்கார டெக்னிக் அதை பயன்படுத்துகிறாரு அவர்.
அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இது வந்து விளம்பர அரசியல்னு சொல்ல வரீங்க.
விளம்பர அரசியல் எப்போதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து விளம்பரம் குறையும் போதெல்லாம் vijayalakshmi வருவாங்க. அப்போ வந்து என்னை கெடுத்து விட்டாருன்னு போவாங்க. உடனே கோர்ட்டு கேஸுன்னு சொல்லி அது மறுபடியும் பிக்கப் ஆனப்போ மறுபடியும் காண போயிடுவாங்க.
அல்ல, அவர் சொல்கிறாரு அவங்க கஷ்டத்தில் இருக்கிறப்ப நான் ஒரு 50,000 ரூபா அந்த மாதிரி பணம் கொடுத்துருக்கேன்.
அதான் அதான் இதெல்லாம் தாங்க செய்தி. இது அதுக்காக தான் உங்கள் மாதிரி ஆளுங்களெல்லாம் வச்சிருக்கிறத. நீங்கள் அதுக்காக தான் இப்போ உட்காந்து கஷ்டப்பட்டுன்னு சொல்கிறீங்க. அவருக்கு விளம்பர ஏஜென்ட்டாக தான் நீங்கள் பயன்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க.
ம்.
இது என்ன பெரிய செய்தி?
அவர் கஷ்டப்பட்டு கொடுத்த போது நான் கூட தான் கொடுத்தேன். ஃப்ரெஞ்சு படம் பார்த்தேங்க. ஃப்ரெஞ்சு படத்தில் அந்த மாதிரி நடிச்சது. நான் 3 தடவை பார்த்தேன். 3 தடவை ஒவ்வொரு தடவை 100 ரூபா டிக்கெட்டு, 300 ரூபா என் காசு போயிருக்குது அந்த அம்மாவுக்கு உதவி பண்ண.
இல்ல, அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கப்ப பணம் கொடுத்தாங்க அப்படிங்கிறத சீமானுடைய மனைவி கயல்விழியே சொல்றாங்க.
அதான் இதுதான் அவங்க இருக்கட்டும். அதான் இது அடுத்த நியூஸு. இப்போ இதை ஒரு புது நியூஸ் ஒன்று கிரியேட் பண்ணிட்டீங்களே, இதை வச்சுக்கிட்டு ஒரு வாரம் ஓட்டலாமே, இதை வச்சுட்டு ஒரு வாரம் ஓட்டலாமே.
கிரியேட் பண்ணல சார், அவங்க சொல்றத சொல்றேன்.
கையில் அப்படி சொன்னார், இது என்ன காரணம்னு வச்சு இதை வச்சு ஒரு வாரம் ஓட்டலாம். இதுதான் விளம்பரம். அவங்க என்ன இது பண்ணுறாங்களோ அந்த விளம்பர ஏஜென்ட்டாக நீங்கள் பயன்படுறீங்க, பண்ணுங்க, அவ்வளோதான்.
அவங்க மனைவியே சொல்றாங்கல்ல சார்.
அதுதான் சார், நீங்கள் விடாதீங்க, அதை பற்றியே கேளுங்க.
ஆ
அதை பற்றியே கேட்டால் தானே விளம்பரம் நல்லா வரும். சீமானுக்கு விளம்பரம் கொடுக்கறது முடிவு எடுத்துட்டீங்க, கொடுத்துட்டு போவோம். நானும் சேர்த்துக்கிறேன், என்ன இருக்குது. ஒரு வேளை அடுத்த ஜென்மத்திலேயாவது ஒரு கலியுகம் முத்தி அதுக்கு அடுத்த யுகம் வருது இல்லை, அப்போது seeman ஒரு வேளை ஜெயிச்சாருன்னா, அன்றைக்கி ஒரு வேளை ஆட்சிக்கு வந்தாருன்னா, அன்றைக்கி ஒரு நான் 100 200 வருஷம் ஒரு உயிரோடு இருந்தேன்னா அந்த ஆட்சியில் எனக்கு அதான் பலன் கிடைக்குங்கிறதுக்காக இன்றைக்கி உங்களோட சேர்ந்து நானும் seeman வாழ்க்கைன்னு சொல்லிட்டு போகிறேன்.
சரி, ஓகே. இப்போ இந்த ஜென்மத்தில் வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல வர்றீங்க.
எனக்கு தெரிஞ்சு இல்லை, நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது நாளை காலையில் நடக்கிற தேர்தலில் கூட ஜெயிச்சோன்னு நீங்கள் சொல்லுவீங்க, கேட்டுக்க வேண்டியதுதான்.
ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.